அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதைகளில் எதனால் என்ற சிறுகதையினை கேட்கவிருக்கிறோம். இந்த கதையில அன்னம் அப்படின்ற ஒரு சின்ன குழந்தை, அந்த குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அவங்க வீட்டு தோட்டத்துல ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் நிக்குது. இதை பார்த்துட்டு இருந்த அவங்க அப்பா இருளன் கேட்கிறாரு அவங்க மனைவி சிகப்பிக்கிட்ட, ஏண்டி புள்ள அங்க போய் நிக்குது குழந்தை அப்படின்றாரு. ஏங்க எங்கேயோ போய் நிக்குது, அது நம்ம தோட்டம் இல்லையா, நம்ம தோட்டத்துல வந்து புள்ள எங்க நின்னா என்ன, ஏதாவது பட்டாம்பூச்சி பிடிச்சிக்கு போயிருக்கோம், சும்மா ஏதாவது வேடிக்கை பார்க்க போயிருக்கோம் அப்படின்னு இந்த சிகப்பி சொல்லிடுறாங்க. இந்த அண்ணன் என்ன பண்றாருன்னா, அவங்க வீட்டு தோட்டத்துல ஒரு பரங்கிக்காய் நல்லா வளர்ந்துருக்கு. அந்த பரங்கிக்காயில மண்ணுல படாத மாதிரி அதை தூக்கி ஒரு கல் மேல வைக்கிறா. ஒரு கல்லை எடுத்துட்டு போயிட்டு அவளுக்கு அந்த பரங்கிக்காய் மேல அப்படி ஒரு ஈர்ப்பு. அவளுக்கு அந்த பரங்கிக்காய் ஏன் இவ்வளோ சிறப்பாக கவனிக்கணும், இதெல்லாம் இந்த கதையில பின்னாடி சொல்றாரு பேரறிஞர் அவர்கள். அந்த இருளனுக்கும் அன்னத்துக்கும் பொறுத்தளவுக்கு சில பேருக்கு சில இடங்கள் தான் உலகமா இருக்கும். அந்த மாதிரி இந்த இருளனுக்கும் அன்னத்துக்கும் அவர்களுடைய அந்த சிறிய தோட்டம்தான் வந்து அவர்களுடைய உலகம். அதுதான் அவர்களுடைய முன்னோர்கள் கொடுத்த சொத்து. அங்க ஒரு மர நிழல்ல தான் இந்த அன்னம் தூங்குவா, அதுதான் அவளுக்கு தொட்டில். அவங்க அப்பா நீர் இறைப்பாரு, அம்மா பாத்தி கட்டி பாய்ச்சுவாங்க. அப்ப நீர் இறைக்கும் போது அவங்க அப்பா பாடக்கூடிய பாடல்கள் தான் தாலாட்டா இந்த குழந்தைக்கு இருந்தது. இப்படி இந்த தோட்டத்தோட இந்த குடும்பத்தினுடைய உறவு வந்து பின்னி பிணைந்து இருக்கும். சில குடும்பங்கள் வந்து அவர்களுடைய கால்நடைகளோட பின்னி இருக்கும். சிலர் வந்து மீனவர்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா அவர்களுடைய படகோட கடலோட அவர்களுடைய வாழ்க்கை பின்னி இருக்கும். அதை போல இவர்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தோட பின்னி பிணைந்த ஒரு வாழ்க்கை. அதே ஊர்ல தான் சுந்தர முதலியார் அப்படின்றவரு வசிக்கிறார். அவர் ஒரு மாளிகை கட்டியிருக்கிறார். மாளிகை என்றால் இவர்களுடைய குடிசை போல, இருளனுடைய குடிசை போல அல்லாத வீடு, கொஞ்சம் பெரிய வீடு இது. அந்த மச்சி வீட்டுல அவர் வாழறாரு. அந்த வீட்டுக்கு அவர் என்ன பேர் திரும்ப வச்சிருக்காரு? நீர் மாளிகை. ஏன் நீர் மாளிகைன்னு வச்சிருக்கிறாருன்னா, அந்த வீட்டு மாடியில குடம் குடமா தண்ணி எடுத்துன்னு போய் ஊத்தி வச்சிருப்பாங்களாம் தொட்டி கட்டி. ஏன்னா மருத்துவர் வந்து இவருக்கு சொல்லியிருக்காரு, கோடை காலத்துல தண்ணீருக்கு பக்கத்துல இருங்கன்ட்டு. அந்த தண்ணீருக்கு பக்கத்துல அவர் இருக்கிறதுக்காக குடம் குடமா கொண்டு போய் ஊத்தி வச்சிருப்பாரு. இதே அந்த ஊர்ல உள்ள ஏழைகளுக்கு, இருளப்பன் போன்றவர்களுக்கு ஒரு குடம் நீர் இறைப்பது என்று சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த கிணற்றின் ஆழத்துல குடத்தை விட்டு அவர்கள் அதை நீரை இறைக்கிறதுக்குள்ள இவர்கள் உடம்புல இருந்து வேர்வை வழியும். ஆனா அவரு குடங்குடமா நீரை ஊற்றி வைத்து இருக்கிறார். அங்க அந்த தொட்டிக்கு கீழே தான் அவருடைய மனைவியும் அவரும் அந்த அறையில வசிக்கிறாங்க.
இவர் மருத்துவருடைய யோசனைகள்ல இதை மட்டும்தான் கேட்டார். அவருக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை. சரி, என்ன ரொம்ப நாளா குழந்தை இல்லையே, இந்த குழந்தை இல்லாத பிரச்சனைக்கு மருத்துவர் சொன்ன ஆலோசனைகள்லாம் அவர் சரியா கேட்கல. ஆனா கிருஷ்ணய்யர் அப்படின்னு ஒருவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு யோசனை சொல்றார். மார்கழி மாசம் முழுவதும் காலையிலேயே எழுந்திருச்சு பஜனை செய்து நம்ம பாட்டு பாடி இந்த வீதிகளெல்லாம் சுத்தி வந்தோம்னா வந்துட்டு தை மாசம் முதல் தேதிக்கு திருப்பதிக்கு ஐயாவும் அம்மாவும் போயிட்டு வந்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு குழந்தை சத்தம் கேட்கும். இந்த ஆருடம் யார் சொல்கிறாருன்னா கிருஷ்ணய்யர் சொல்றார். பாருங்க, மக்கள் வந்து விஞ்ஞானத்தை நம்புவதை விட இதை போல சொல்லக்கூடிய ஆருடங்களை வந்து அதிகமா நம்புறாங்க. இந்த ஆருடத்தை கேட்ட உடனே அது மேல வந்து அதிக ஈர்ப்பு யாருக்கு? முதலியார் அவர்களுக்கு. சுந்தரம் முதலியார் என்ன பண்றாருன்னா, ஊரில் உள்ள அருகில் உள்ள ஊர்ல இருக்கிற பாகவதர் எல்லாரையும் வர வைக்கிறார். ஏன்னா இது சாதாரண பஜனையா, பெரிய பண்ணையார் வீட்டு பஜனையாச்சே, தடபுடலா நடக்குது. ஆடல் பாடலோட அந்த பஜனைகள் வந்து தினசரி நடக்குது. அவங்களுக்கு உணவு என்ன, அவங்களுக்கு தங்கும் இடம் என்ன, பயங்கரம் எல்லாமே வந்து ஒரு விருந்து போல அங்க வந்து நடக்குது அந்த பாகவதர்களுக்கு. இந்த பஜனை வந்து தினசரி வந்து ஒரு திருவிழா போலயே நடக்குது. இந்த பஜனையெல்லாம் இந்த அண்ணன் பார்த்துட்டு இருக்கிறா. பார்த்துட்டு அவங்க அம்மாட்ட கேட்கறா, மனிதன் அறிவுகளை பெறுவது எப்படிங்க, ஏன், எதற்கு, எப்படி என்று கேள்வி கேட்கறதுனால தானே மனிதன் வந்து அறிவுகளை வளர்த்துக்கிறான். அப்படிதான் இந்த சின்ன குழந்தையும், அம்மா ஏம்மா வந்து அவங்க வந்து இந்த மாதிரி கொண்டாட்டங்கள்லாம் பண்றாங்க, பச்சனை போறாங்க, ஆடல் பாடல் ஒரே திருவிழாவா இருக்கு அவங்க வீடு. ஐயாவும் அம்மாவும் திருப்பதிக்கு போறாங்களாம், அதனாலதாம்மா அவங்க வந்து பஜனை செய்யறாங்க. ஏம்மா ஐயாவும் அம்மாவும் திருப்பதிக்கு போகணும்? அவங்களுக்கு ரொம்ப நாளா குழந்தை இல்லை இல்லையா, அதனால அவங்க திருப்பதிக்கு போறாங்க. அப்ப திருப்பதியில நிறைய குழந்தை இருக்குமாமா, போன உடனே எடுத்துன்னு வந்துடலாமா அப்படின்னு கேட்கறா. ஒரு சிறிய பெண் தன்னுடைய அறிவை எப்படி கேள்விகள் கேட்டு வளர்த்து கொள்ற பாருங்க. அப்படிலாம் இல்லம்மா, அங்க போயிட்டு வந்தோம்னா நமக்கு வந்து ஆண்டவன் வந்து கடவுள் வந்து குழந்தை கொடுப்பார், வரம் கொடுப்பார். அப்படின்னாமா கடவுள்னா யாரு? இந்த குழந்தைக்கு பாருங்க கேள்வி கேக்குது. இது வந்து குழந்தை நாத்திகமா இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. குழந்தை இயல்பாக குழந்தையாக அதன் மனதில் எந்த ஒரு கருத்துக்களும் திணிக்கப்படாத ஒரு சூழ்நிலை அந்த குழந்தை வாழ்ந்துட்டு இருக்குது. அதாவது அப்படிதாங்க மனிதன் வந்து ஒரு வெற்று காகிதமா இருக்கான். அவன் வளரக்கூடிய சூழலை பொறுத்து, சுற்றுச்சூழலை பொறுத்து தான் பல கருத்தியல்கள் அவன் மீது அவன் மூளையில் திணிக்கப்படுகிறது. உண்மையா இல்லையான்லாம் நம்ம கேட்கக்கூடாது. சில விஷயங்களை நம்பிதான் ஆகணும். இப்படிதாங்க கருத்தியல்கள் திணிக்கப்படுகிறது. இப்படி திணிக்கப்படாத ஒரு மூளை, இப்படி திணிக்கப்படாத ஒரு மனம், அந்த பிஞ்சு மனம் இருக்கக்கூடிய குழந்தை கேக்குது, ஏம்மா சாமின்னா யாருமா? சாமின்னா நம்ம ஐயா இருக்கிறாருல, நம்ம ஊருக்கே பெரிய ஐயா, இவரோட இவர மாதிரி ஐயாவுக்கெல்லாம் ஐயா அவரு தான் இந்த உலகத்துக்கே பெரிய ஐயா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே அவருடையதுதான். அப்ப நம்ம ஊரணி யாருதுமா? அதுவும் ஐயாவு தான். அப்ப நம்ம தோட்டம் யாருதுமா? அதுவும் ஐயாவு தான், ஐயா கொடுத்தது தான். அப்ப அங்க இருக்கிற காயெல்லாம் எதுமா யாருதுமா? பரங்கிக்காலாம் அதுவும் ஐயாவோட தயவுல கிடைச்சதுதான். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது இந்த பிஞ்சு மனசுல எல்லாம் கடவுள் கொடுத்தது, எல்லாம் கடவுளுக்கானது, அவர் கொடுத்தது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அங்க நீர் ஊற்றி வளர்க்கப்படுகிறது. இதற்கு மேல கேள்வி கேட்கும்போது இவங்க அம்மாவால சிகப்பையால பதில் சொல்ல முடியாம அந்த குழந்தைய அடிச்சிடுறாங்க. இந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறா. ஆனா அவங்க அம்மா சொன்னது ஒரு கருத்தியல் அந்த குழந்தை மனசுல பதிஞ்சிருக்கு. அதாவது என்ன, அனைத்தும் நமக்கு கடவுள் கொடுத்தது அப்படின்ட்டு. அப்ப ஏழையா இருக்கிற ஒரு ஆளால திருப்பதி வரைக்கும் சென்று வர முடியாத ஒரு காலகட்டம் வந்து. அப்படிப்பட்ட காலகட்டத்துல இந்த குழந்தை இந்த பரங்கிக்காய் மேல, இது கடவுள் கொடுத்த பரங்கிக்காய், இந்த பரங்கிக்காயை எப்படியாவது நாம வந்து அந்த பெரிய ஐயாவுக்கு கொடுத்துடணும். பெரிய ஐயா என்றால் கடவுள், ஆண்டவன். அவங்க அம்மா அப்படிதானே கற்றுக் கொடுத்தாங்க. அப்ப என்ன கற்றுக் கொடுத்தாங்களோ அதை தான் அந்த குழந்தையால சொல்ல முடியும் அப்படின்னு இந்த குழந்தைக்கு ஒரு எண்ணம். இந்த குழந்தைக்கு இப்படி ஒரு எண்ணம் இருக்கிறத வச்சு இந்த பரங்கிக்காயை கண்ணும் கருத்துமா பார்த்து வளர்க்குறா. இதுதான் அந்த குழந்தை அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் போய் நிற்கிறதுக்கு, அந்த ஆசை ஆசையா அந்த காயை பார்க்கறதுக்கும் இதுதான் காரணமா இருக்கு. இப்படியே இந்த மார்கழி மாசம்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த மார்கழி மாதம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பஜனை கூட்டங்கள் எல்லாம் கிளம்பி ஊருக்கு போறாங்க. இந்த ஐயாவும் அம்மாவும் கிளம்பி அவங்களோட சேர்ந்து திருப்பதிக்கு பயணம் மேற்கொள்றாங்க. இந்த குழந்தை அந்த பரங்கிக்காயை பறிச்சுட்டு வந்து ஆசை ஆசையா பறிச்சுட்டு வந்து, ஐயா ஐயா இந்த காயை எடுத்துட்டு போயிட்டு பெரிய ஐயாட்ட கொடுங்க. பெரிய ஐயானா யாரு? ஆண்டவன், கடவுள். அந்த பெரிய ஐயா கொடுங்க அப்படின்னு இந்த குழந்தை ஓடுறா. அப்போது அந்த பாகவதர்கள் வைத்துள்ள தம்புரா பட்டு அந்த பரங்கிக்காய் சிதறி விழுந்துருச்சு. இவளோட விழுந்தது பார்த்தீங்கன்னா அந்த காய் மட்டும் இல்லைங்க, ஒரு மனதின், ஒரு குழந்தையின், ஒரு பிஞ்சின் நம்பிக்கை. அங்க நம்பிக்கை சுக்குநூறா உடஞ்சி போயிருக்கு. அந்த சுக்குநூறா உடஞ்சி போன நம்பிக்கையினால அந்த பரங்கிக்காயெல்லாம் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைக்கு சோகம் தாங்கலை. ஐயோ பெரிய ஐயாவுக்கு நம்ம வந்து கொடுக்க முடியலையே, நமக்கு எல்லாத்தையும் கொடுத்து பெரிய ஐயாவாச்சே அப்படின்ற ஒரு ஏக்கத்தோட அந்த குழந்தை வந்து முணுமுணுத்து நோய்வாய்ப்பட்டு படுக்கிறா. இவங்க பல மந்திரிங்க எல்லாம் பண்றாங்க, பேய் ஓட்டி பார்க்குறாங்க. அதை இருளனும் சிகப்பியும் எதுவுமே பலன் கொடுக்கல. அந்த பிஞ்சு குழந்தை இறந்து விடுகிறது. இங்க பாருங்க, இந்த குழந்தை எதனால் இறந்தது? தன் நம்பிக்கை உடைந்ததால் இறந்தது. அந்த நம்பிக்கை எங்க இருந்து வந்தது? தன் அம்மா கொடுத்தது. இப்படி ஒரு நம்பிக்கை, பெரிய ஐயான்னு ஒருத்தர் இருக்காரு, அவரு தான் நமக்கு எல்லாம் கொடுத்தாருன்னு. இப்ப இப்படிப்பட்ட நம்பிக்கை உண்மையானதா பொய்யானதா? ஆனா ஊர்ல எல்லாரும் என்ன சொன்னாங்க? தோட்டத்துல பிசாசு அரைஞ்சிருச்சு, அதனாலதான் குழந்தை இறந்து போச்சுன்றாங்க. குழந்தை பிசாசுனால இறந்ததா, தன்னுடைய நம்பிக்கை உடைஞ்சு போச்சுன்னு இறந்ததா, எதனால இறந்தது? ஒரு பிஞ்சு மனதுல ஒரு நம்பிக்கை எப்படி திணிக்கப்படுகிறது பாருங்க. இப்படிதாங்க நம்மளுடைய மனதிலையும் ஒவ்வொரு நம்பிக்கைகளும் திணிக்கப்படுகிறது. இது வெறும் பகுத்தறிவுக்காக மட்டும் இந்த கதையை எடுத்துக்கொள்ள முடியாது. சிலர் பாருங்க, தன்னுடைய நம்பிக்கை, அதாவது காதல், காதல் மேல நம்பிக்கை, இந்த காதல் கை கூடல அப்படின்றதுனால அந்த சோகத்துல சில பேர் உயிர் விட்டுறாங்க. இன்று பாருங்க, மாணவர்கள்லாம் சில தேர்வுகள், கடுமையான போட்டித் தேர்வுகள் எழுதணும் அப்படின்னு தேர்வுகளுக்காக தயாராகாங்க. இல்ல தேர்வுகள்ல நாம தோற்று விடுவோமோ, ஏற்கனவே ஒரு முறையோ ரெண்டு முறையோ தோற்று போயிட்டோமே, நாம தோற்று போயிடுவோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நம்பிக்கை அங்கே உடையும் போது சிலர் தற்கொலைக்கு தூண்டப்பட்டு ஆளாகிறார்கள். தற்கொலைக்கு தூண்டுபவர்கள் யாரும் இல்லை, அவர்களுடைய நம்பிக்கை தான் அவர்களுடைய தற்கொலையை தூண்டுகிறது. இப்படி இந்த எதனால் அப்படின்றத நாம ஒரு நாத்திகத்துக்கான கதையா பார்க்காம, பகுத்தறிவுக்கான கதையா பார்க்காம, இதுக்குள்ள என்ன காரணம், ஒரு செயல் நடக்கிறதுனா ஏன், எதற்கு, எதனால், எப்படி என்று நாம் முழுவதுமாக ஆராய வேண்டும். அப்படி ஆராய்வதே நாம் அறிவியல் மனப்பான்மையை வளர்த்து கொள்ள உதவும். நம் இந்திய அரசியலமைப்பு சட்டமும் நம் அறிவியல் மனப்பான்மையை வளர்க்க வேண்டும் என்றுதான் கூறுகிறது. அதனால் இந்த எதனால் என்ற கதை நம்மை பல எதனால்களை கேட்க வைக்கிறது. நாமும் நமக்குள்ளும் ஒவ்வொரு காரியத்திலும் ஏன், எதற்கு, எதனால் என்று கேட்டு நல்லதொரு விடையை பெற்று பகுத்தறிவோடு வாழ்வோம் என்று நாம் முடிவெடுப்போம்.